Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் நல்லா டேஸ்டியான Veg pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக மட்டும் இல்லைங்க, செய்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிருவாங்க. இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாதம் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய், 3 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி, கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய். நான் வந்து 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதில் காரத்துக்கு மிளகாய் மட்டும்தான் சேர்க்குறோம், அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கையளவுக்கு புதினா, அரை கையளவுக்கு மல்லி இலை, தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் சரியாக இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சாதம் தாளிக்க ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருங்க. நெய் உருகினதும் இதில் ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 நட்சத்திர சோம்பு, 1 பிரியாணி இலை, ஒரு துண்டு ஜாவித்திரி, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் கல்பாசி, 1/4 டீஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் இதில் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா சாஃப்டாகி கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மசாலா விழுதை சேர்த்துருங்க. கூடவே அரை கையளவுக்கு புதினாவும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மசாலாவில் இருக்கக்கூடிய பச்சை வாசனை முழுமையாக போகிற அளவுக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. பாருங்கள், மசாலா நல்லா வெந்து அந்த பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு கேரட்டை தோல் சீவி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5 பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி கட் பண்ணினது, 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. நான் வந்துட்டு ஃப்ரோசன் பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன்.
ஒருவேளை
நீங்கள் காஞ்ச பட்டாணி எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லா ஊற வச்சு கொஞ்சம் வேக வச்சு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்த அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த டம்ளரில் 1 டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணியும் அரை கப் அளவுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். மொத்தமாக 1 கப் அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணிங்கிற மாதிரி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி பால் சேர்த்து செய்யும்போது சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வதக்கக்கூடாது, அப்படியே தான் சேர்க்கணும். அடுத்ததாக இதில் புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை லெமனை ஜூஸ் பிழிஞ்சு இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு அப்படியே வைங்க, கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஒரு கொதி வந்தாலே போதும். இப்போ இதில் அரிசி சேர்த்துக்கோங்க. நான் 1 டம்ளர் அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. சாதம் நல்லா வெந்து வரட்டும். 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு. குழையவோ அடிப்பிடிக்கவோ இல்லை.
சாதத்துக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.